அது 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 உண்டு உண்டு பண்ணுகிற ஏற்படுத்த மனஸ்டபிலிட்டி குடும்பத்தில் அதுக்கு மேல சுத்தி முத்தி இருக்கிற கிறிஸ்தவங்க பண்ற நாசம் அதுக்கு மேல அதுக்கு சுத்தமுத்துல கிரைஸ்தர் மாடுவ நாசனாச்சும் ஏற்கனவே இந்த நாசத்தை அனுபவிச்சிருக்கு போட்டு காலாலேயே மிதிக்கிறது நாசனத்தில் இருவன்னு இன்னும் காலாக்கி துளியோதும் போ அடி அடி நடிக்கிறது அவர் ஒடி ஒடி அந்த ஒடி வந்து இன்னும் வேதனையால் நறுப்புகிறது இன்னும் வேதனையா தும் எல்லாம் அவாய்ட் பண்ண முடியாது பாருங்க அப்படிதான் இருக்கிறாங்க மக்கள் இதெல்லாம் நியந்திரிச்சலுக்காகலாம் அங்கேதரனுடைய சென்று அவர்களுக்கு இந்த புரியல பாருங்க இந்த உலகம் உடைந்து போன உலகம் அப்படிலாம் நடக்கும் போது கருணை காட்டணும்ன்றது விளங்கல ஒடுது ஓதாய் லோகதலி இத்தவரிக்கு கருணை தோரிசபேந்தா கொத்தாகத்தில சிலர்லாம் பாத்தீங்களா வாய்களியே பேசுவாங்க எல்லோபோர் பாய் அறியோ மட்டும் மாத்தாடுத்தாரு ஆஹ் அது நடத்த சரியில்லைங்க ஆஹ் அது அவர் நடத்த சரிதான் அந்த பொண்ணு அப்படி போயிடுச்சு ரொம்ப சர்வசாரமாக பேசுவாங்க உடிக்க அங்கே ஓதில வந்து சாதாரணமாக மாத்தா நான் இப்போ இதுலேயே பிறந்து வளர்ந்தவன் பாருங்க இதுல ஊட்டி பெழுதவன் பாஸ்டர் தான் அப்பா இன்னும் பாஸ்டர் எல்லாம் நான் கிறிஸ்துவருடைய நடவடிக்கை ரைஸர் எல்லாம் நடவடிக்கை நோடிதானேங்க

ஆனால் அதரே நல்ல கவனிங்க கவனேஸ் அவங்க குடும்பத்திலேயே அதை நடக்கும்போது பாருங்க எப்படி பேசுவாங்க அவரு குடும்பத்தில் ஆகிய நடிவா கேக்கு ஆஹா ஆஹா பேச்சே மாறிடும் மாத்தே பதிலாத்த என் பொண்ணு ஒண்ணும் அறியாத பொண்ணுங்க நன்மகளும் ஏனு கொத்த இல்லதையோ என் பையன் அப்பாவிங்க அய்யோ நன்மகள் அந்த மாதிரி நல்லவன நீங்க பாக்குவோம்ல உன்ன நடக்க ஆகலை அய்யய்யய்யோ அந்த பொண்ணு ரொம்ப மோசம்ங்க அய்யோ ஒடுகினே மோசம் பையன் தான் ரொம்ப மோசம் அதுதானே மோசம் அதாலதாவே கெட்டுச்சு அது இருந்தாலே கேட்டு இப்படி நடந்தே நடந்திருக்கா குட்டும் முதல்ல இங்க நடந்ததே இல்ல நீங்க எப்பேர்பட்டாளுங்க தெரியும் எந்த விக்திகள் கொத்தா நான் என்ன சொல்கிறேன் உங்கள் பொண்ணாக இருந்தால் உங்கள் பையனாக இருந்தால் எப்படி போத்தி போத்தி பேசுறீங்க நான் எழுத்த நிம் மகனும் மகளாகிற எங்கே ஒதுக்கி ஆக்கி மாத்தாடு இன்னொருத்தன் ப இன்னொருத்த இன்னொரு ஆளுடைய பையனோ பொண்ணா இருந்தாலும் கர்த்தருக்குள்ள அன்பு வச்சு இறக்கம் வச்சு கருணையோட பேசினா என்ன குறைஞ்சா போயிடுது இத்தர குடும்பத்தை மகனோ மகளோ தேவரை கருணை இட்டு மாற்றாடுறத கடுமையாக படுத்த தான் என்னும் ஏன் வாயாக வலிக்க போகுது வாய் நோத்ததேனும் ஏ நல்ல ஆறுதலின் வார்த்தைகளை இறக்கத்தின் வார்த்தைகளை கருணையின் வார்த்தைகளை சொல்லி அவர்களுக்காக ஜவம் பண்ணும் போது அது எவ்வளவு மேன்மையா இருக்கும் ஆதரணை மாத்துக்கள் கருணை மாத்துகள் எழுதி நான் பிரார்த்திசுவாக அது எஸ்ட் சிரேஷ்டவாக இருந்தது அவர்களை பற்றி பேசுற ஆளுகளை கேட்கும் போது இந்த மாதிரி பாத்துருக்கேன் நாற்பது வருஷத்துக்கு மேல பாஸ்டரா இருக்கேன் சொல்றேன் நல்லக்கு முறையும் பாக்குறேன் இதை இதை உங்களுக்கு தெரியுமா நீ கொத்தா அந்த பொண்ணு என்ன தெரியுமா கொத்தா பாத்தீங்களா நீங்க நீ யாரு தெரியுமா மதுவைக்கு என்னடித்து என்ன பொறுத்த வரைக்கும் அவங்களை பார்க்கும் போது இவங்களுக்கு வாய் வலிக்காதான்னு யோசிப்பேன் நெகட்டிவ் காரியங்கள் பேசி என்ன புண்ணியம் நெகட்டிவ் காரியங்கள் மாதாடி ஏன்னு வந்து கொடுத்த ஆமா நடந்துருச்சு நடந்தோய்த்து நிறைய நடக்குதுங்க அது மனை மனைக்கு நடித்தது இது ஜிரதையா இருக்கணும் ஜாகுருக்கராக இருக்கும் கருணை காட்ட வேண்டும் கருணை தோர்சு பேக்கு அப்ப பாருங்க எவ்வளவு